நம் அனைவரின் மீது சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. பத்து வகையான டாக்ஸிக் பீப்புள் யாரெல்லாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் காண்போம். நம்பர் ஒன், எதிர்மறையாக பேசுபவர்கள், பரப்புபவர்கள். நம்பர் டூ, உங்களை எல்லா தருணங்களிலும் விமர்சிப்பவர்கள். நம்பர் த்ரீ, உங்களுடைய நேரத்தை வீணடிப்பவர்கள். நம்பர் ஃபோர், உங்கள் வளர்ச்சியில் பொறாமை கொள்பவர்கள். நம்பர் ஃபைவ், பாதிக்கப்பட்டவராக நடிப்பவர்கள். நம்பர் சிக்ஸ், எதனை பற்றியும் துளியும் கவலை கொள்ளாத மனப்போக்கை உடையவர்கள். நம்பர் செவன், உங்களிடம் பேசும்போது ஒரு வகை, பிறரிடம் பேசும்போது இன்னொரு வகையாகவும் இருப்பவர்கள். நம்பர் எயிட், சுயநலம் மட்டுமே உள்ளவர்கள். நம்பர் நைன், எப்போதுமே ஏதாவது ஒரு வகையில் நம்மை ஏமாற்றிக்கொண்டே இருப்பவர்கள். நம்பர் டென், தங்களின் காரியத்திற்காக மட்டுமே தொடர்பில் இருப்பவர்கள். இந்த பத்து வகையான மனிதர்களிடமிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் தூரமாகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். Mission statement for the happy life என்னன்னா, என் செல்வாக்கும் என் மகிழ்ச்சியும் என் மதிப்பும் மக்களை கையாளும் என்னுடைய திறமையை வெகுவாக சார்ந்திருக்கிறது. மற்றொரு காணொலியில் வேறொரு டாபிக்கோடு சந்திப்போம். anbudan Riyas.